அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஜின் வசியம் பாகம் 28 மாந்திரீகம், டெலிபதி, ஈர்ப்பு மற்றும் மயக்கும் கோட்பாடுகளை கொண்ட பாலைவன மோகினி இனத்தைச் சேர்ந்த ருஹா மஸ்தானி அப்படிங்கிற ஒரு ஆற்றலை பற்றி தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது நுட்பமான அடையாளங்களில் தன்னை மாற்றிக்கொண்டு கடந்து போகக்கூடிய ஒரு திறன்களை பெற்ற ஒரு ஆற்றலாகும். மேலும் கணிதம், மருத்துவம், தத்துவம் மற்றும் வானியல் ஆகியவற்றெல்லாம் ஒரு நல்ல அந்த துறைகளை சேர்ந்தவருக்கு நல்ல ஒரு புகழாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம இந்த ஆற்றலை பற்றி சொல்லலாம். மேலும் மாந்திரிகத்தில் குறி சொல்றதல் இந்த மாதிரியான ஒரு முக்காலங்களை சொல்லக்கூடிய ஒரு திறனையும் கொண்ட ஒரு ஆற்றல். மேலும் இது ஒரு நினைவாற்றல்களை இந்த தேவதை அனுஷ்டானம் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு நினைவாற்றல்களில் ஒரு சிறந்த நினைவாற்றல்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல்னும் இந்த ஆற்றலை பற்றி சொல்லலாம். மேலும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஆற்றலை இருள் உலகத்தினுடைய ராணி எனவும் சாத்தானுடைய பாத்திரத்தை கொண்ட வீழ்ந்த தேவதை எனவும் நாசரேயன் கோட்பாடுகளில் அறியப்படுகிறது. ஆனால் அது இந்த அளவுக்கு இது பெரிய அளவான ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடிய அல்லது முற்றிலும் மோசமானவள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. முற்றிலும் மோசமானது இல்லை. இவள் பல வழிகளில் ஞானத்தை வெளிப்படுத்தக்கூடியவள் மற்றும் வீழ்ச்சிக்கு முன்னால் இவ வீழ்ச்சி அடைகிறதுக்கு முன்னால் ஒளி உலகத்தினுடைய வாசையை வாழ்ந்த ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம இந்த ஆற்றலை பார்க்கலாம். உண்மை அதாவது இது வீழ்ச்சிக்கு முன்னால் ஒளி உலகத்தில் சஞ்சரிச்சுக்கிட்டு வந்த ஒரு ஆற்றல். எனவே இவளை வீழ்ந்த ஞான உருவம் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். அதாவது இது இந்த வீழ்ச்சிக்கு முன்னால் இந்த தேவதையானது இந்த ஆற்றலானது வீழ்ச்சிக்கு முன்னால் ஒளி உலகத்தில் ஒரு வாழ்ந்ததாகத்தான் வந்து நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கு பின்னால் வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு பின்னால் தான் வந்து இது வந்து நாசிரியன் கோட்பாடுகளில் வந்து இது வந்து இருள் உலகத்தினுடைய ராணி, வீழ்ந்த தேவதை அப்படின்னு வந்து அறியப்படுற ஒரு ஆற்றலாக இருக்கிறது. ஆனால் இவை எல்லா விஷயத்துலேயுமே வந்து முற்றிலும் தீயவள் அல்ல அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க முடியும். எல்லா விஷயத்துலேயுமே வந்து இது கெட்டதாக பண்ணக்கூடிய சக்தி அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு வந்து நமக்கு அறிவு கட்டின அளவில் வந்து நம்ம வந்து சொல்லலாம். எனவே இவளை வந்து வீழ்ந்த ஞான உருவம் அப்படின்னு வந்து நம்ம இவளுக்கு வந்து சொல்ல முடியும். இவளுக்கு வந்து இது மட்டும் இல்லை, இவளுக்கு வந்து இது மாதிரி வந்து பல பேர்கள் வந்து இவளுக்கு வந்து இருக்குது. அதை வந்து இனி வர வீடியோக்களில் வந்து இந்த மாதிரியான ஒரு இனத்தை பட்ட பல பெயர்களை வந்து நான் வந்து வெளியிடுறேன். அதே மாதிரி அதனுடைய கோட்பாடுகளையும் வெளியிடுறேன். அதனுடைய தன்மைகள், அந்த சக்திகளை எப்படி பிடிக்கலாம், அதை எப்படி கையாளலாம், என்னென்ன விஷயத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து இனி வர வீடியோக்களில் வந்து இந்த மாதிரியான சக்திகளை பற்றியும் நான் வெளியிடுறேன். சரி, இப்போ வந்து அழைக்கிற முறையை பார்க்கலாம். அதாவது முழு பௌர்ணமி அன்று நடுநிசையில் ஒரு இருளான ஒரு அறையில் வந்து நம்ம எப்பவும் போல் ஒரு இருளான அறையை சுத்தப்படுத்தி அதில் வந்து நம்ம வாசனை திரவியங்கள், தூபங்கள் போட்டு, தூபங்கள்னால் இந்த தேவதைக்கு வந்து எப்படி போடணும்னா ஒரு ரோஸ்மேரி, ஜுனிப்பர், அது மாதிரி தைம, இந்த மாதிரியான தூபங்கள் போடணும். அது அது இந்த இந்த தேவதைக்கு இப்படி தான் போடணும். அது மாதிரி ஒயின் வைக்கணும், ரொட்டி வைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள், கேக்குகள், பழங்கள், அது மாதிரி பருப்பு வர்க்கங்கள் இவைகளை வைக்கலாம். அது மாதிரி நெருப்பு வளர்த்தா இந்த ஆற்றலை அழைக்கலாம். அது இன்னொரு விஷயம் வந்து தீபம் மெழுகுதிரி ஏற்றி வச்சும் இந்த ஆற்றலை வந்து நம்ம அழைக்கலாம். ஆனால் வந்து இதனுடைய சடங்கு முறை என்ன கோட்பாடில் எப்படி எடுக்கணும்னா, அது அழைக்கும் போது நட்சத்திர சடங்கு முறைகள் முறைப்படி தான் நம்ம வந்து அதை அழைக்க முடியும். அதனால் வந்து நட்சத்திர வழிபாட்டு சடங்கு முறையில் வந்து நீங்கள் அழைச்சிங்கன்னா வந்து அதை நம்ம வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனுடைய லிகிதத்தை சொல்லி நம்ம அழைக்கிறது இந்த கோட்பாடில் தான் நம்ம வந்து அதை அழைக்க முடியும். மேலே இதனுடைய உருவம் வந்து மனித ரூபங்களில் தான் நமக்கு வந்து காட்சிகளை கொடுக்குது. அது மட்டும் இல்லை, கொஞ்சம் ஒல்லியாக மெலிஞ்ச ரூபமாக தான் வந்து நமக்கு வந்து காட்சியில் தென்படுது. மேலும் இதுக்கு வந்து நீல நிற படிகங்கள், அது மாதிரி வெண்ணிற படிகங்கள் வந்து இந்த இதுக்கு இந்த தேவதைக்கு வந்து உகந்த படிகங்களாகும். அது மாதிரி வெட்டுக்கிளிகளோட நெருங்கிய தொடர்புள்ள ஒரு ஆற்றல் அப்படின்னு நம்ம வந்து இந்த ஆற்றலை சொல்லலாம்.
அடுத்து பக்க விளைவுகளை பற்றி பார்க்கலாம். பக்க விளைவு நடந்துக்குன்னா ஹெச்பி அளவு குறைபாடு ஏற்படும், ரத்தத்தினுடைய அடர்த்தி குறைபாடுகள் ஏற்படும். அதுக்கடுத்து வந்து கைகால் குடைச்சல், அது மாதிரி வந்து சில சமயம் உடல் உபாதைகள், வலிகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பெரிய லெவலில் இல்லை, ஒரு சின்ன சின்ன லெவலில் ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதுக்கடுத்து நீங்கள் பார்க்கும்போது வந்து ஜீவணுக்களை சிதறடிக்கும். அது மாதிரி பாலியல் ஆசைகளை தூண்டும், பாலியல் இச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல். அது மட்டுமல்ல, நமக்கு வந்து உறவுகள்லேருந்து விலகி வாழக்கூடிய விருப்பங்கள் ஏற்படும். இதுதான் பக்க விளைவுன்னு நம்ம அதை சொல்லலாம். இந்த வீடியோவில் ஓரளவுக்கு வந்து இந்த தேவதையை பற்றி தெளிவுபடுத்திருக்கிறேன்னு நம்புகிறேன். அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து சந்தேகங்கள் இருந்தால் வெளிநாட்டவர்கள் வந்து வாட்ஸ்அப்லையும், உள்நாட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஃபோன்லையும், அதுக்கடுத்து நேரடியாகவும் சந்தித்து உங்களுடைய ஐயங்களை வந்து தீர்த்து கொள்ளலாம். மற்றும் இந்த ஆற்றல் வந்து பயன்படுத்தி சமூகத்திற்கோ அல்லது இயற்கைக்கோ குந்தகங்கள் இல்லாமல் பயன்படுத்த விரும்புகிறேன். மகிழ்ச்சி.